அதாவது இந்த கதையில் நிறைய விஷயங்கள் நல்லாயிருக்கும், நிறைய கேரக்டர்ஸ் வந்து ஒரு மாதிரி விசித்திரமாக இருப்பாங்க, வித்தியாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். இதெல்லாம் தான் Siragadikka Aasai நமக்கு பிடிச்சதுக்கான காரணம். கடகடன்னு போகும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லாமே. இப்போ ஐயனார் துணை அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2ஓடு இது போட்டி போடும் பொழுது அவங்க எல்லாருமே நிறைய நல்லவங்க இருக்க இடம், அதில் பெருசாக கெட்டவங்கங்கிறது ரொம்ப கம்மியான விஷயங்கள். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளாரையே நிறைய செல்ஃபிஷான ஆட்கள், ஒவ்வொருத்தவங்களும் கிரேவான ஆட்கள்லாம் இருக்காங்க. கருப்பாக வெள்ளையாக இல்லாமல் கிரேவாக இருக்கிறது, அதாவது வந்து நல்லதும் இருக்கிறது கெட்டதும் இருக்க ஆட்கள், முத்து மாதிரி ஆட்கள்லாம். ஸோ அதை இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து போகலாம் இன்னமும். ஆனால் வந்து நம்மளை எரிச்சல் படுத்துகிற மாதிரி எடுத்துகிட்டு போகிறது தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முத்துவுடைய அடமன்சின்னு சொல்லுவாங்களா, அது ரொம்ப வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறது நமக்கு கொஞ்சம் எரிச்சலை கொடுத்தாலும் கடைசியில் அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிற மாதிரி கொண்டு போக போகிறாங்க அந்த அருண் விவகாரத்தில். எப்படியோ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த பையன் நல்லவனான்னு பாருங்கள், நல்லவனாக இருந்தால் வந்து கண்டிப்பாக சீதாவுக்கு பிடிச்ச பையங்கிறத மனத்தை வச்சு கொடுத்துருங்கிற மாதிரி பேசிட்டு போகிறார். இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா முத்துவுக்கு எப்பயும் போல் ஒரு சவாரி போகும்பொழுது அங்கே வந்து ஒருத்தங்க வந்து தன்னோட பொண்ணு வந்து விஷம் குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல அது கட கட கடன்னு இவர் கூட்டம் வந்து விட்டால் பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணிக்க விடலங்கிறனால தான் அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே இவருக்கு ஒரு மாதிரி கில்ட் ஆகிடுது. ஆல்ரெடி அந்த ஹாஸ்பிட்டலில் அப்போ சீதா ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. உடனே அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த உங்கள்கிட்டலாம் சொல்லுங்கப்பா, அந்த பையன்ட்டையும் அண்ணன்ட்டையும் சொல்லுங்கப்பா, என் பையன், அதாவது அந்த பொண்ணோட அண்ணன்கிட்டையும் அவங்க அப்பாக்கிட்டையும் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னாவாச்சும் கேட்பாங்க, பிடிச்ச பையனை கட்டித்தர சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க அம்மா கெஞ்சினதுக்கப்புறமா இவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. மீனா சொல்லுங்கள் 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 அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் ஸ்ருதி ஏன் தான் அவ்வளோ பேக்காக இருக்காங்கன்னு நமக்கு புரியல. ஒருத்தருக்கு விருப்பம் இருக்குது, விருப்பம் இல்லை, அவருக்கு பிடிச்ச லைனில் விடலாம். ஆனால் வந்து அவர் அதெல்லாம் இல்லை, நீ செய்கிறது தப்பு, உன்னை மதிக்க மாட்றாங்கன்னு சொல்லிட்டு ஹோட்டலில் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே வந்து இன்னொரு ஆள் இன்டீரியர் டிசைனரை கூப்பிட்டு வந்து தனி ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு டிசைன் சொல்லுங்கிறாங்க. இவர் அதெல்லாம் முடியாதுன்னு கிளம்பி போயிடுறாரு. வேணும்னே நீத்து வேற வெறுப்பேற்ற ஆரம்பிக்கிறாங்க, அவர் தான் நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டுறாருன்ட்டு. இதுக்கு நடுவில் ரோஹிணி பிளான் பண்ணி ஏதோ திருட்டுத்தனம்லாம் பண்ணி கடைசியில் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு சொல்லிட்டு ஆனால் விலையேற்றி விற்றுட்டு அதை வச்சு நிறைய லாபம் வந்துச்சு அப்படின்னு கொடுத்துட்டு மனோஜும் வந்தால் இன்னும் நிறைய லாபம் வரும், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு போகிறோங்கிறாங்க. அதுக்கு பணங்கிறனால ஆண் வாயை பொளந்து விஜயாவும் ஒத்துக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை இது தப்புங்கிறத சொல்லியும் பார்த்துட்டாரு. ஆனால் விஜய் இவங்கெல்லாம் யாராவது மதிக்கிற மாதிரியும் தெரியல. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தாலும் முன்னாடி இருந்த அந்த ஒரு ஸ்பார்க் இல்லையோன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது, ஏங்கிறத தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.